கன்னிராசி அன்பர்களே, இந்த வாரம் உங்களுக்கு மேன்மையை தரக்கூடிய வாரமாக அமைகின்றது. நல்ல லாபம், நல்ல ஆதாயம் உங்களை வந்து சேரும். எளிதாக பொருளீட்டக்கூடிய வழியை தெரிந்து கொள்வீர்கள். எளிதாக பொருளீட்ட என்றால் குறுக்கு வழி கிடையாது. பாடுபட்டு கடுமையாக உழைத்து உடல் உழைப்பின் மூலமாக சிலர் பொருளீட்டுவார்கள். சிலர் தன்னுடைய அறிவை கொண்டு சமயோசிதமாக செயல்பட்டு சாமர்த்தியமாக பொருள் ஈட்டுவார்கள். அப்படியாக இப்போது நீங்கள் கூடுதல் பொருள் ஈட்டுவதற்கு உண்டான வழிமுறைகளை தெரிந்து கொள்வீர்கள். அதிகம் கஷ்டப்படாமல் உங்களுடைய வேலையை சுருக்கமாக செய்து ஆனால் நிறைவாக செய்து பொருளீட்ட கற்றுக்கொள்வீர்கள். அடுத்ததாக உங்களுக்கென்று இப்போது நல்ல ஒரு மதிப்பு மரியாதை கிடைக்கும். அந்த அளவிற்கு நல்ல பழக்க வழக்கங்கள் நீங்கள் கற்றுக்கொள்வீர்கள். நல்ல மனிதர்களுடைய சகவாசம் உங்களுக்கு இப்போது கிடைக்கும். பொதுவாக ஒருவருக்கு யாருடைய துணை கிடைக்கின்றதோ, யார் ஒருவரை சார்ந்து சூழ்ந்து இருக்கின்றாரோ, சூழ்நிலை என்று கூறுகின்றோமே அமைகின்றதோ, அதை பொறுத்து தான் அவருடைய வாழ்க்கை அமைகின்றது. நிறைய பேர் வாழ்க்கையிலே முன்னேறிய பிரபல்யங்கள் அவர்களுடைய குரு காட்டிய வழியில்தான் முன்னேறி இருக்கின்றார்கள். அவர்களுக்கு அமைந்த குரு ஒரு திரைப்படத்துறையிலே ஒருவருக்கு குரு அமைகின்றார். பிறகு அவர் ஒரு இயக்குனர் ஆகின்றார். அதே அவருக்கு ஒரு வீடு கட்டக்கூடிய துறை சார்ந்த ஒரு குரு அமைந்திருந்தார். அவர் அந்த தொழிலில் தான் சென்றிருப்பார். இப்படியாக எவராக இருந்தாலும் தனக்கு வழிகாட்டியாக குரு யார் அமைகின்றாரோ அது சார்ந்த தொழில்தான் ஒருவருக்கு அமைகின்றது. அப்படியாக நல்லவர்களுடைய நட்பு, அறிமுகம், அவர்களுடைய உடன் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு உங்களுக்கு கிடைக்கும். அதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் வாழ்க்கை பாதையிலே மாற்றங்களை செய்து உயரத் தொடங்குவீர்கள். அதன் பிறகு இந்த வாரத்திலே நல்ல ஒரு தன்னம்பிக்கை, துணிவு, தைரியம் உங்களுக்கு பிறக்கும். எதுவெல்லாம் உங்களுக்கு கவலை தந்ததோ, சஞ்சலம் அளித்ததோ, பயம் அளித்ததோ அதுவெல்லாம் உங்களை விட்டு விலகும். அதாவது உங்களுடைய பலவீனங்கள் விலகி பலமாக நீங்கள் இப்போது ஆவதற்கு உங்களை தயார்படுத்தி கொள்வீர்கள். மேலும் அறிவுபூர்வமாகவும் செயல்படுவீர்கள். நல்ல அறிவாளி என்று உங்களை இப்போது பிறர் புகழ்வார்கள். கல்வி பயிலக்கூடியவர்கள் இந்த வாரத்திலே மிக திறம்பட செயல்படுவீர்கள். மிக விரைவாக பாடங்களை படித்து முடித்து அல்லது ஆசிரியர் நடத்தும் போதே கூர்ந்து கவனித்து புரிந்து கொண்டு கிடைக்கக்கூடிய நேரத்தை கூடுதல் திறமைகளை வளர்த்து கொள்வதற்கு பயன்படுத்துவீர்கள். உத்தியோகம் பார்க்கக்கூடியவர்கள் இந்த வாரத்திலே சீக்கிரமாக உங்களுடைய இலக்கை அடைந்துவிட்டு கிடைக்கக்கூடிய கூடுதல் நேரத்திலே வேறு என்ன செய்யலாம் என்று சிந்திப்பீர்கள். சுயதொழில் வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் இந்த வாரத்திலே புதுமையான யுக்திகளை கடைபிடித்து இப்போது இருக்கக்கூடிய நவீன தொழில்நுட்பங்களை கடைபிடித்து இன்னும் முன்னேறுவீர்கள். இந்த வாரத்தில் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் ஒன்று மற்றும் நான்கு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்கள் இளஞ்சிவப்பு, நீலம்.